Hi viewers, welcome to Chinnakka Samayal. பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்து அது நல்லா தண்ணி ஊற்றி அலம்பி எடுத்து தனியாக ஒரு குக்கரில் போட்டு, குக்கரில் வந்து தேவைக்கு மட்டுமே தண்ணியும் கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம விட்டு வைப்போம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கனாக்கா இது கிரேவி கிடையாது, தக்காளி கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த கூட்டுக்கு தேவையான பருப்பு தான் இப்போ நம்ம வேக வைக்க போகிறது. ரெண்டு விசில் வரட்டுங்க. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த வெந்த பருப்பை உடனே போட்டு கழைய அப்படியே களைஞ்சிடாமல் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு களைஞ்சோம்னாக்கா அந்த வெந்த பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக லேசாக அப்படியே கலக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ அதுக்கான தாளிப்புக்கள் நம்ம ரெடி பண்ணலாம். நல்லா வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுமே தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இதையெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுமே நறுக்குன பொடியாக நறுக்குன வெங்காயம், வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதமாக வரும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சோம்பு போட்டு அதையும் வதக்கிடுங்க. சோம்பையும் எண்ணெயிலே போட்டு வறுத்துடலாம். சோம்பு நல்லா வறுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ந நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூன் இல்லை, ஸ்பூனில் பாதி மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நறுக்கின பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும். ரொம்ப கருக விட்டோம்னாக்கா நெடி வந்துடும், அந்த இடத்துல நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு தும்மல் வர ஆரம்பிச்சிடும். லேசாக வதங்கினாலே போதும். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, தக்காளி பார்த்திங்கனாக்கா ஒரு கால் கிலோ தக்காளி இருக்கும். ஏன்னா தக்காளி கூட்டுக்கு தக்காளி தான் அதிகமாக தேவைப்படும். அதனால் கால் கிலோ தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தாக்கா அதை நாலாக, ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணால் போதுமானது. அந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா தக்காளி வந்து ரொம்ப வந்து குழைய வேக விட்டுறதை விட ஓரளவுக்கு, அதாவது முக்கால் திட்டத்துக்கு நம்ம நல்லா வதங்கி விடுவோம். எண்ணெயிலே வந்து முக்கால் திட்டம் அப்படின்னும் போது தக்காளி நல்லா குழஞ்சி அந்த தோல் வந்து பிரியிற ஒரு தருணமாக இருக்கணும். அப்போ நல்லா வெந்திருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்போ தக்காளியை நல்லா வதக்குங்க. தீ வந்து மீடியமாக இருக்கட்டும். ரொம்ப தீ வச்சிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியமாக வச்சு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான அளவுக்கு கண்டிப்பாக உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ தக்காளி வந்து வேகமாக வதங்கிடும், நல்லா வெந்துடும்.
ஓகே, இப்போது நம்ம கொஞ்சம் வந்து நம்ம இது வேகலை, ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுனாக்கா கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியோ அல்லது மூடியோ போட்டு நம்ம ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னாக்கா நமக்கு நல்லா வந்து தக்காளி வெந்து கிடைக்கும். அப்படி மூடி போட்டு நம்ம வேக வச்சியும் நமக்கு வேகலை அப்படின்னும் போது நம்ம அதுக்கு தேவையானக்கு கொஞ்சம் தண்ணி பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மசாலா, அந்த மசாலா என்னென்னு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம், அதாவது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே மூடி போட்டு தக்காளியை வேக வச்சோம். இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா இப்போ இந்த மிளகாத்தூளையும் பெருங்காயத்தூளையும் நல்லா வதக்கிட்டு அந்த ப மிளகாத்தூள் குழம்பு, அதாவது அந்த சாம்பார் பொடி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வாசம், பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா பாருங்கள் நமக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அதுதான் இப்போ நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த தண்ணி இருக்கணும், அதாவது ஓரளவுக்கு நான் அந்த தக்காளியோட முக்கால் திட்டத்துக்கு வெந்துடுச்சுன்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியும் இல்லையா? அந்த திட்டத்துக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்க விடணுன்னாக்கா அது வேகணும், தக்காளி வேகணும். தக்காளி அந்த சாம்பார் பொடி இதனுடைய பச்சை வாசங்களெல்லாம் போயிட்டு தக்காளி வெந்து நமக்கு கிடைக்கணுன்னா ஒரு ப அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, இது போதுமானது. நல்லா வெந்து நல்லா தள தளன்னு நிற்கிது. இது நல்ல பக்கவான தருணம். இப்போ அந்த வேக வச்சு எடுத்துருக்குறோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. வேக வச்சு களைஞ்சி எடுத்துருக்கிற அந்த பாசிப்பருப்பை கொட்டி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். நல்லா கிளறி விட்டுருங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதாவது ரொம்ப கொத கொத கொதன்னு கொதிக்க விட வேண்டாம். ஓரளவுக்கு நமக்கு கொதிக்கட்டு இந்த தருணம் போதும் அப்படின்னு நமக்கே தெரியும் இல்லையா? அந்தளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது பாசிப்பருப்பை நம்ம கொட்டி கிளறி விட்டதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னாவே நமக்கு சூப்பராக சரியாக போயிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பருப்பு ரொம்ப குழையாமல் ஓரளவுக்கு அப்படியே வெந்து மலர்ந்து சூப்பராக நிற்கிது. இப்போ இந்த தருணத்தில் பார்த்திங்களா டேஸ்ட் ஒரு முறை பார்த்துருங்க. காரம் போதுமானது. ஏற்கனவே பச்சை மிளகாவும் சாம்பார் பொடியும் போட்டிருக்கோம், அதனால் காரம் போதுமானது. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணியும் போதுமானது. நல்லா கொதிக்க விட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக அருமையாக இருக்குது. சப்பாத்திக்கெல்லாம் அப்படி ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இப்போது நறுக்குன்னு கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து எப்போவுமே வந்து கொத்தமல்லி இலையை மூடின உடனே போட்டுட்டு அதை வந்து மூடி வச்சிடணும். நம்ம கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுட்டா தான் அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த தக்காளி கூட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பாத் பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க, அதை மறந்துடாதீங்க. ச நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பதிவிடுங்க, அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். ஓகே, சப்பாத்திக்கு அருமையான ஒரு தக்காளி கூட்டு சின்னக்கா சமையலில். நன்றி.